பெயர் என் சுந்தரமூர்த்தி, தினகரன் பத்திரிகை நிருபராக இருக்கேன். மனிதன் எதிலிருந்து தோன்றினான்? மனிதன் குரங்கிலிருந்து தோன்றியதாக வரலாறு. அப்படி குரங்கிலிருந்து தோன்றிய மனிதன் பிறக்கும் பொழுது மனிதனாகவே இருக்கிறான். அவன் வளரும் பொழுது நேற்று நல்லவனாக இருக்கின்றான், இன்று தீவனாக மாறுகின்றான். ஆன்மீகத்தில் பற்றாக இருக்கின்றான், நாளை அவன் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறான். இப்படி நாளொரு மணியும் பொழுது ஒன்றமாக மனிதன் வந்து தன்னை மாற்றிக்கொண்டே இருக்கின்ற அந்த மனிதன் தொடர்ந்து மனிதனாகவே இருக்க தாங்கள் கூறும் விளக்கத்தை.
மனிதனாக பிறந்தான், மனிதனாக இறந்தானா? அதுதான் இப்போது கேள்வி இல்லையா? கடைசி வரை மனிதன் மனிதனாக இருக்கிறானா, மனிதனாக கடைசி வரை இருப்பதில்லை என்று கேட்கிறார். அதற்கு முன்னாலே அவர் சொன்ன ஒரு கருத்து, மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தான் என்று ஒரு கருத்து சொன்னார். அது டார்வினுடைய கொள்கையிலிருந்து வருவது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், டார்வினுடைய கொள்கை இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. டார்வினுடைய கொள்கை ஒரு தியரி, ஹைப்போதசிஸ். டார்வின் தியரி தான் அது. It is not a scientific fact. இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. நிறைய குளறுபடிகள் அங்கே இருக்கிறது என்பதை விஞ்ஞானிகளை ஒத்துக்கொண்டிருக்கின்ற கருத்து. ஆக அந்த அளவோடு அதை நிறுத்திக் கொள்வோம். மனுஷனாக பிறந்த மனுஷன் ஏன் கடைசி வரை மனிதனாக ஆவதில்லை? திருமறையில் ஒரு வசனம் இருக்கிறது, நாம் மனிதனை அழகிய உருவிலே படைத்தோம், ஆனால் அவனோ கீழினும் கீழாக ஆகிவிட்டான். அஸ்ஃபல சாஃபிலீன், கீழினும் கீழாக மனிதன் ஆகிவிட்டான் என்று சொல்லி. மனிதன் எப்படியெல்லாம் ஆகிவிட்டான் குர்ஆன் சொல்லுகிறது. சில சமயங்களிலே அவன் விலங்கை போல இருக்கிறான், சில சமயங்களிலே விலங்குகளை விட இழிந்தவனாகவும் இருக்கிறான். ரெண்டு நிலையும் சொல்லுகிறது குர்ஆன். சில சமயத்தில் மிருகமாக இருக்கான். இப்போ மிருகத்தை ஏன் எப்போது விலங்காக இருக்கிறான்? விலங்குகளை பொறுத்தவரையிலே உண்ண வேண்டும், பருக வேண்டும், உடல் இச்சையை தீர்த்து கொள்ள வேண்டும். இதை தவிர அவைகளுக்கு வேறு எந்த லட்சியமும் இல்லை. அது இப்படித்தான் சம்பாதிக்கணும், இப்படித்தான் ஈட்டணும், இன்ன துணையைத்தான் இச்சை கொள்ள வேண்டும் என்றெல்லாம் எந்த கட்டுப்பாடுகளும் அவற்றுக்கு கிடையாது. சில சமயம் மனுஷன் இதை மாதிரி நடந்துக்கிறான். எப்படியும் சம்பாதிக்கணும், எப்படியும் பொருள் ஈட்டணும், எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கணும், எந்த தடையும் இருக்கக்கூடாது, அனுமதிக்கப்பட்டது, அனுமதிக்க மறுக்கப்பட்டது, நேர்மை, நாணயம் இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு பொருள் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், இது எப்படி வந்தாலும் சரி. எப்படி மிருகங்கள் தங்களது தேவைகளை எத்தகைய கட்டுப்பாடும் இல்லாமல் நிறைவேற்றிக் கொள்கின்றனவோ அதுபோல எனக்கும் எந்த கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தில் அவன் விலங்குகளுக்கு ஒப்பாவான். குர்ஆன் சொல்லுகிறது, சில சமயங்களிலே அவன் விலங்குகளை விட இழிந்தவன். பல்ஹும் அதல், விலங்குகளை விட இழிந்தவன். சில சமயங்களிலே விலங்குகளை நம்மை விட நல்லவர்களாக இருக்கின்றன. விலங்குகள் தனது இனத்தைச் சேர்ந்த இன்னும் பிராணியை கொல்லுவதில்லை. டாக் ஓன் ஈட் டாக் என்று சொல்வார். நாய் நாயை அடிக்காது, புலி புலியை அடிக்காது, புலி மானதான் அடிக்கும். மனுஷன்தான் மனுஷனே கொல்றது. இந்த வகையிலே பார்க்கிற போது மனிதன் விலங்குகளை விட இழிந்தவன். விலங்குகளுக்கு பூண்டோடு அழித்தல், கூண்டோடு அழித்தல், ஜெனோசைட், மேசக்கர் என்று சொல்கிறார்களே, ஒரு இனத்தையே கருவறுத்தல் என்பதெல்லாம் தெரியாது. மானினத்தையே அழித்தல், ஆடு இனத்தையே அழித்தல் என்றெல்லாம் புலிகளுக்கு தெரியாது. தனக்கு தேவைப்பட்டால் ஒரு ஆட்டை அடிக்கும், ஒரு மானை அடிக்கும், சாப்பிட்டுட்டு இருக்கிறத சாப்பிட்டுட்டு மீதியை கீழே போட்டுட்டு போயிட்டே இருக்கும். மனிதன் தான் இனமாக அழிப்பது இல்லையா? இது மனிதனுடைய வேலை. ஹிரோஷிமாவில் போட்டான், குண்டு போட்டான், போஸ்னியாவிலே அழித்தான், இப்போது ஈராக்கை அழிப்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறான். இவையெல்லாம் மனிதனுடைய வேலை. ஆக இந்த வகையிலும் மனிதன் விலங்குகளை விட இழிந்தவனாக இருக்கிறான். விலங்குகள் இன்னொரு விலங்கை கொடுமைப்படுத்தி ரசிப்பதில்லை. சாடிசம் என்பது விலங்குகளுக்கு மத்தியிலே கிடையாது. மனிதன்தான் இந்த சாடிஸ்டிக் டெண்டன்சிஸ், வக்கிர புத்தி, இன்னொருவன் துன்பப்படுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைவது, இதெல்லாம் இந்த வகையெல்லாம் பார்க்கிற போது மனிதன் விலங்குகளை விட இழிந்தவனாக இருக்கிறான். ஆக இப்படி ஏன் ஆனா மனிதன் என்று பார்க்கிற போது குர்ஆன் ரெண்டு காரணங்களை, முக்கியமான காரணங்களை சொல்கிறது. ஒன்று, சிந்திக்க மறுக்கிற போது. சிந்திக்க மறுக்கிற போது, ஏனென்றால் மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம் சிந்திப்பதுதான். இந்த சிந்திக்கின்ற தன்மையை எப்போது மனிதன் இழந்து விடுகிறானோ அப்போது அவன் விலங்காக மாறுகிறான். இப்போ சகுனம்ங்கிறான், ஜோதிடம்ங்கிறான். கணவனை இழந்த ஒரு பெண்ணை பார்த்து அபசகுனம் என்கிறான். கொஞ்சமாவது மூளை வேணாமா உனக்கு? கொஞ்சம் யோசித்து பார்த்தால் இதில் ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? ஆண் குழந்தை பெற்றுத்தராத மனைவியை பார்த்து கோவப்படுறான். என்னப்பா செய்யறது, அவ கையிலையா இருக்காது. இவையெல்லாம் மனிதன் சிந்தனை இழந்துவிட்ட காரணத்தினால் மனிதர்களுக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிறான். இதையெல்லாம் சிந்தனை இழந்துவிட்ட காரணத்தினால். இதெல்லாம் சிந்தனை மனிதனுக்கு வேண்டும். குர்ஆன் அதைத்தான் சொல்லுகிறது. சிந்திக்காத மனிதர்கள் விலங்குகளுக்கு ஒப்பாவர். விலங்குகள் எப்படி நடந்து கொள்கின்றன என்று சொன்னால், மேய்ப்பவனுடைய கூச்சலையும் கூப்பாட்டையும் விளங்கிக் கொள்ள முடியாத விலங்குகளை போன்றவர். ஒருத்தன் இடையே இருக்கிறான், இடையை மேய்ச்சிக்கிட்டே போகிறான். அந்த ஆட்டுக்கு என்ன கேட்கும்? அவன் போடுற கூப்பாடு கூச்சல் வேற ஒன்றும் கேட்காது. அதை போலதான் மனிதர்களும் தங்களுடைய மூதாதையர்களை பின்பற்றுகிற போது வெறும் இடையனுடைய கூச்சலையும் கூப்பாட்டையும் தவிர வேற எதனையும் விளங்கிக் கொள்ள முடியாத மந்தைகளை போன்றாகிவிட்டார்கள். ஆக சிந்திக்க மறுப்பவர், இது ஒன்று. இரண்டாவது, சுயநலக்காரர்கள். சுயநலவாதியாக மனிதன் மாறுகிற போதும் அவன் விலங்காக மாறுகிறான். மனம் ஒன்று சொல்லுகிறது, அறிவு ஒன்று சொல்லுகிறது. அறிவு சொல்லுது லஞ்சம் வாங்காதடா, அறிவு சொல்லுது லஞ்சம் வாங்குறது தப்பு, வரதட்சணை வாங்குறது தப்பு அப்படின்னு அறிவு சொல்லுது. மனசு சொல்லுது அதெல்லாம் வாங்காமல் எப்படிடா காலத்தை நடத்துறது, நிறைய பெண் பிள்ளைகள்லாம் இருக்குடா, சம்பளத்தை வச்சு காலத்தை ஓட்ட முடியாதுடா, கிம்பளம் வாங்கினாதான்டா காலத்தை நடத்த முடியும் சொல்லுது. எது சொல்லுது? மனம் சொல்லுது. ஆக அறிவுக்கும் மனதுக்கும் இடையே போராட்டம் நடைபெறுகிறது.
வகுப்பு துவேஷத்தை வளர்க்காதே அறிவு சொல்லுகிறது. இது மனிதனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கேடு. மக்களுக்கு மத்தியிலே பிளவை உண்டு பண்ணாதே அறிவு சொல்லுது. மனம் சொல்லுகிறது, பிளந்தா தாண்டா நம்ம வேலை நடக்கும், ஊர் ரெண்டு பட்டா தானடா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், ஆக சமுதாயத்தை பிளக்கிறதா நம்ம வேலை, மக்களுக்கு மத்தியிலே பிளவை உண்டு பண்ணால்தான் நம்ம கச்சேரி நடக்கும் என்று சொல்லுகிறது மனம். ஆக அந்த மனத்துக்கும் அறிவுக்கும் நடக்கின்ற போராட்டத்தில் கடைசியிலே மனம், மன இச்சை வெற்றி பெறுகிறது. ஆகவே மன இச்சைக்கு கீழ்ப்படுகின்ற போதும் சிந்திக்க மறுக்கிற போதும் மனிதன் விலங்காக மாறுகிறான் என்று திருமறை சொல்லுகிறது. ஆக இதிலிருந்து மீள்வதற்குரிய வழி என்னவென்று சொன்னால், மனித வாழ்க்கைக்கு ஒரு லட்சியம் வேண்டும். ஒரு லட்சியத்தோடு, நல்ல லட்சியத்தோடு வாழுகிறவன் கடைசி வரை மனிதனாக இருப்பான். எப்படி கல்வியிலே பரீட்சையிலே நல்ல மதிப்பெண் வாங்க வேண்டும் என்ற உணர்வு படைத்த ஒரு மாணவனை யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது. எந்த சூழ்நிலையும் அவனை பாதிக்காது. வேர்ல்டு கப்பே நடந்தாலும் சரி, படிக்க வேண்டிய சமயத்தில் படிச்சுக்கிட்டு இருப்பான். வேர்ல்டு கப்பு அவனை ஒன்றும் செய்து விடாது. அவனுடைய திசையை திருப்பிவிட முடியாது. அவனுடைய குறியிலே இலட்சியமாக இருந்து கடைசி வரை தேர்வில் வெற்றி பெறுவது மட்டும்தான் என்னுடைய லட்சியம் என்று எப்படி ஒரு மாணவன் இருக்கிறானோ, அதை போல நல்ல லட்சியத்திற்காக இந்த உலகத்திலே வாழ்வது என்று ஒரு மனிதன் முடிவெடுத்து விட்டால் அவனை ஆசை வார்த்தைகளாலும் கலைக்க முடியாது, அச்சுறுத்தியும் அவனை விலைக்கு வாங்க முடியாது. ஆக நல்ல லட்சியங்கள் வேண்டும். இஸ்லாத்தினுடைய பார்வையிலே நல்ல லட்சியம் என்பது என்ன? இந்த உலகத்திலே எதற்காக நீ படைக்கப்பட்டாயோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நீ வாழ வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக இறைவன் உன்னை படைத்திருக்கிறான். நீ இறைவனுடைய பிரதிநிதி. இந்த உலகத்திலே இறைவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதற்காகத்தான் இறைவன் உன்னை படைத்திருக்கிறான். நீ உனக்காகவும் வாழ வேண்டும், உன்னை சுற்றி வாழுகின்ற மக்களுக்காகவும் நீ வாழ வேண்டும், உன்னை படைத்த இறைவனுக்காகவும் வாழ வேண்டும். மூணு விஷயம் சொல்லுது இஸ்லாம். உனக்காகவும் வாழ், பிறருக்காகவும் வாழ், இறைவனுக்காக வாழ். இதுதான் மனிதன் படைக்கப்பட்டதனுடைய லட்சியம். இந்த நோக்கத்திலே நீ உறுதியாக இருந்து கொள். அத்தோடு இறைவன் உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வை மறந்து விடாதே. உன்னுடைய எந்த செயல்களும் இறைவனுடைய பார்வையில் தப்ப முடியாது என்பதை புரிந்து கொள். நீ செய்கின்ற செயல்கள் அனைத்தும் பதிவு செய்யப்படுகின்றன. மறுமையிலே அந்த வினை சுவடிகள் உனக்கு முன்னாலே ஒப்படைக்கப்படும். நீயே பார்த்து கலங்கி போவாய். ஒரு சிறு விஷயம் கூட இதில் விடப்படவில்லையே, அத்தனையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே என்று நீயே திகைத்து போவாய். அந்த அளவுக்கு மறுமை என்று ஒன்று இருக்கிறது, அங்கே விசாரணை இருக்கிறது, அதில் தப்பிக்க முடியாது என்ற உணர்வு. இவற்றை வைத்துக் கொண்டால் மனிதன் கடைசி வரை மனிதனாக வாழ முடியும். ஆக நல்ல ஒரு லட்சியம் வேண்டும். இறைவனுக்காக, இறைவனுடைய படைப்புகளுக்காக வாழ வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்து, இறைவன் நம்மை கண்காணிக்கிறான் என்ற உணர்வோடு வாழ்ந்து, மறுமையிலே இறைவனிடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்ற உணர்வோடு வாழ்கிற போது அவன் கடைசி வரை மனிதனாக வாழ முடியும். மனிதனாக வாழ்வதற்கு இதுதான் சிறந்த வழி என்று இஸ்லாம் சொல்லுகிறது.